அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நல்ல கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் முன்னேற்றங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு இன்றைய நாள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றம் வந்து நீங்க கூடிய ஒரு தருணமா தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் பல விஷயங்களை நீங்களே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே போல வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவாக பழகுங்க. இதனால் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. மொத்தத்துல சிம்மராசினியர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானம் தேவைப்படும் நாளா உங்களுக்கு இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.